Mawanella அளுத்நுவர மாணிக்காவ பகுதியில் வீடொன்றுக்கு அருகில் இன்று காலை 9:30 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மண்மேடு சரிந்ததில் மூவர் புதையுண்டதுடன் அவர்கள் மூவரும் உயிரிழந்துள்ளனர். மாவனல்ல பிரதேச செயலக அதிகாரிகள், வைத்தியசாலை அதிகாரிகள், பிரதேச மக்கள் இணைந்து அவர்களை மீட்பதற்கு கடும் பிரயத்தனம் மேற்கொண்டனர்.
நான் ஒப்பந்தம் வழங்கினேன். இவரும் ஒப்பந்தம் வழங்கப்பட்ட வாசும் உள்ளே இருந்தனர். இவரும் வேலை செய்து கொண்டிருந்தார். மதிலை நிர்மாணிக்க கான் வெட்டப்பட்டது, அத்திவாரமிடப்பட்டது. மண்ணை அகற்றிக் கொண்டிருந்த போது மேலிருந்து மண்மேடு சரிந்து விழுந்தது. நான் காணுக்குள் மண்ணை வெட்டி கொண்டிருந்தேன். தாகம் வந்தது. அங்கிருந்து இங்கு வந்து தண்ணீரை எடுக்கும் போதே தெக்கென சத்தம் கேட்டது. மண்மேடு விழுந்திருந்தது.
பாட்டுகம கல்லத்தர பகுதியைச் சேர்ந்த 63 வயதான ஜி ஜி ஜீனசோம, 40 வயதான SP Lalit Priyantha, எப்பலாவே பகுதியைச் சேர்ந்த 47 வயதான சஞ்சீவ நந்தசிறி ஆகியோரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர்.